Jammu காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் இருபத்தைந்து பேர் பலியானதாக தற்போது அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தீவிரவாத தாக்குதலில் படுகாயமடைந்த பனிரெண்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து ஸ்ரீநகர் பகுதிக்கு தற்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கு சென்றிருக்கிறார். பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் ஆலோசித்த நிலையில் ஸ்ரீநகருக்கு தற்போது அமித்ஷா புறப்பட்டு சென்றிருக்கிறார். காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதலில் காயமடைந்தவர்களுடைய விவரம் அறிய உதவி எண்களும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அனந்த்நாக் காவல்துறை சார்பில் கட்டுப்பாட்டு அறையுடன் உதவி எண்களும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இது பற்றி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகரன் இணைகிறார். அரவிந்த் குணசேகரன், உங்களுடைய பார்வை.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தீவிரவாதிகள் தாக்குதல் சுமார் இருபத்தைந்து சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருக்கும் தகவல் வெளியாகியிருப்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. இரண்டாயிரம் ஆண்டு இரண்டாயிரத்தில் இது போன்ற ஒரு துயர சம்பவம் நடைபெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது நடைபெற்றிருக்கும் இந்த துயர சம்பவத்தில் தான் சுமார் இருபத்தைந்து சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள், முதல் கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் பன்னிரண்டு சிவிலியன் பன்னிரண்டு பொதுமக்கள் மேலும் காயமடைந்திருப்பதாகவும் தெரிகிறது. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல். அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக ஜம்மு காஷ்மீர் சென்றிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இதற்கு இது போன்ற ஒரு சம்பவம் எவ்வாறு நடைபெற்றது, அதாவது ஆர்டிகல் த்ரீ செவன்டி அதனை அப்புறப்படுத்தியது பிறகு ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசமாக அறிவித்ததை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. தீவிரவாத தாக்குதலே முழுவதுமாக முறியடிக்கப்பட்டிருக்கிறது. தீவிரவாதிகள் முழுவதுமாக அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், வேறோடு வேரோடு அறுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற பல்வேறு பல்வேறு அறிவிப்புகளை மத்திய அரசு தொடர்ந்து தெரிவித்து வந்தது. இதனை தொடர்ந்தும் தற்போது இது போன்ற ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல் என்பது சுமார் இருபத்தைந்து சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருப்பதும் அதில் சில தமிழர்களும் இருக்கிறார்கள் என்ற என்ற ஒரு துயர செய்தியானது தற்போது கிடைக்கப்பெற்றிருப்ப இருக்கிறது. இதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரை விரைந்திருக்கிறார் ஸ்ரீநகருக்கு. அங்கு அவர் எது போன்ற நடவடிக்கை எடுக்க இருக்கிறார்கள் என்ற நடவடிக்கையை நாம் தொடர்ந்து பார்க்க வேண்டும். ஆனால் நமக்கு மேலும் கிடைக்கப்பெறும் தகவல் என்னவென்றால் இரண்டு வெளிநாட்டவரும் இந்த இந்த தாக்குதலில் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிகிறது. இதுதான் மிகவும் ஒரு வருந்தத்தக்க ஒரு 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 சம்பவமாகும்.
இருபத்தைந்து பேர் பலியானதாக தற்போது நமக்கு முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தேவையா இருக்கு?
இந்த இந்த தாக்குதல் எவ்வாறு நடைபெற்றது? ஏனென்றால் ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை அங்கு யூனியன் பிரதேசமாக இருக்கிறது. எனவே அங்கு சட்ட சட்டம் ஒழுங்கானது மத்திய அரசின் கீழ் வருகிறது. ஜம்மு காஷ்மீரின் சட்டம் ஒழுங்கு ஜம்மு காஷ்மீர் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை. எனவே மத்திய அரசு தான் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். அங்கு சட்டம் ஒழுங்கு, அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு என்ன ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் சர்வீஸ் இருந்தது. தமிழ்நாட்டிற்கு எப்படி தமிழ்நாடு காடர் ஐபிஎஸ் இருக்கிறார்களோ அதே போல ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கும் என தனியாக ஒரு ஐபிஎஸ் கார்டர் இருந்தார்கள். அவர்களுக்கும் தனியாக ஒரு காவல் இருந்தது, காவல் அமைப்பு இருந்தது. ஆனால் அதனையும் தற்போது அக்முட், அதாவது ஏஜிஎம்யூடி எனப்படும் union territory Assam, Goa, Meghalaya union territory AGMUT cadre எனப்படும் அந்த கேடருக்கு கீழ் ஜம்மு காஷ்மீர் மாநில ஐபிஎஸ் அதிகாரிகளையும் அக்முட் கேடரின் கீழ் கொண்டு வந்து அதனையும் மத்திய அரசு முழுவதுமாக தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். எனவே அங்கு சட்டம் ஒழுங்கு இது போன்ற ஒரு துயர சம்பவம் நடைபெற்றிருப்பதற்கு முழு பொறுப்பு மத்திய அரசு தான் ஏற்றாக வேண்டும். என மாநில அரசின் வசம் காவல்துறையும் அல்ல, காவல் அதிகாரிகளையும் அக்முட் கேடரின் கீழ் கொண்டு வந்து யூனியன் பிரதேசமாக கொண்டு வந்து அதனையும் தங்கள் வசம் எடுத்திருக்கிறார்கள். எனவே முழுவதுமாக இது மத்திய அரசு தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் இது போன்ற ஒரு துயர சம்பவம் எவ்வாறு நடைபெற்றது? தீவிரவாதிகள் கண்காணித்து அங்கு வந்த சுற்றுலா பயணிகளை அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பது என்பது மிகவும் மிகவும் கண்டனத்துக்குரியது. அங்குள்ள தீவிரவாதிகள் முழுமையாக இதற்கு இதனால் இதற்கு பின்னால் இருக்கும் அனைத்து தீவிரவாதிகளும் உடனடியாக சட்டத்திற்கு முன் கொண்டு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆனால் அது பாதுகாப்பு படையினர் மேற்கொள்ளும் நடவடிக்கை. ஆனால் ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நாங்கள் அப்புறப்படுத்தி விட்டோம். எனவே இனிமேல் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு புது ஜம்மு அண்ட் காஷ்மீராக உருவாகி இருக்கிறது, முழுவதுமாக இந்தியாவில் இணைத்து விட்டோம். இனிமேல் இது போன்ற தீவிரவாத சம்பவம் நடக்காது, தீவிரவாத தாக்கல் நடக்காது என தொடர்ந்து மார்த்தட்டி கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் இதற்கு உரிய பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதற்கு நான் முன்பே சொன்னது போலதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் காவல்துறையும் அக்முட் கேடரின் கீழ் கொண்டு வந்து முழுவதுமாக தங்கள் வசம் வைத்துக் கொண்டு ஆட்சியை மத்திய அரசு நடத்திக் கொண்டிருக்கும் போது இதற்கான பதில் மத்திய அரசு தான் வழங்க வேண்டும். தற்போது உடனடியாக பாதிக்கப்பட்டிருக்கும் குடும்பத்தினருக்கு ஆறுதல், அதே போல நிவாரணம், அதே போல அங்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அங்கு காயப்பட்டிருக்கும் அதே போல உயிரிழந்த அவர்களின் உடல்களை பத்திரமாக உடனடியாக திருப்பி அவர்கள் சொந்த ஊருக்கு அனுப்ப வேண்டும். அதனை தாண்டி இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருக்க இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கும் ஒரு ஒரு விரைவான ஒரு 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 எஸ்ஓபியோ ஒரு ஒரு நடைமுறையை மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் கருத்தாக இருக்கிறது.
இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி அரவிந்த் குணசேகர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.